ஏய் கவின் தூங்காதடா.
Sanjay furniture Kavalkarapatti Sekar அண்ணன் அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பர்னிச்சர் பொருட்கள் அன்பளிப்பு ஸ்ரீ மொட்டப்புலி பர்னிச்சர் காவல்காரப்பட்டி உயர்திரு ஆர் வடிவேல் மாமா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் பர்னிச்சர் பொருட்கள் பந்தல் அன்பளிப்பு ஸ்ரீ முருகன் பர்னிச்சர் அமளிப்பாறை கண்ணன் மாமா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் பர்னிச்சர் பொருட்கள் ஓம் சக்தி பர்னிச்சர் பி சேகர் மாமா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
லைன் நம்பர் மனோஜ் தூங்காதடா.
அண்ணே மேட்டுக்கு வெளியே உட்காருண்ணே.
கபடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் ரமேஷ் அண்ணன் எஸ் we Naidu அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏய் பழையசோறு, ஏய் பழையசோறு, டேய் பழையசோறு இங்க அப்படியே கேட்கும்டி. உங்க அப்பா என்ன ராமையா பார்த்துருப்பாரு.
எஸ் we Ramesh D M K கிளை செயலாளர் அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பிரேக்ஃபாஸ்ட்
அங்க இருக்கார் பாத்தியா சந்தன கலர் டிஷர்ட்டு பிரசாத்.
யாரு? ஆனா அவர் தூங்க போனாரா இல்லையா?
அவர் அங்கதான் படுத்து தூங்கினாரு. அதுக்கப்புறம் எப்போ போய் ட்ரெஸ் மாத்தினாருன்னே தெரில.
ஏய் சந்தன கலர் அப்படியே தான் போட்டுருக்காரு.
ஓ அப்பையிலேருந்து அதானே போட்டேன். அங்கேயே தூங்கிட்டார் கொஞ்ச நேரம், ஒரு மூணு ரவுண்டு.
நைட்ல தூங்கினாதான் பகல்ல முழிச்சிருக்க முடியும்.
நம்மளாம் பகல்லே முழிச்சிருப்போம், நைட்டும்
நீ என்னடா வவ்வா விளாடுற ஆந்தையாட்ட ஏன் சார்னே? என்ன வாடு அப்படி டெய்லியா?
டெய்லியும் ஏன்னா
அது வேணா வாஸ்தவம் தான்டா.
நான் தான் உன்கிட்ட மொத்த கதையும் சொல்லிட்டேன்.
உரிச்சு விட்டவன காணா.
அது இருந்தாச்சா நான்லாம் கரெக்டாக எட்டு ஏழரைனா
பிரசனா பாயிண்ட் போடுறா.
இங்கிட்டா
ரெண்டு ஜூனியர் அகாடமி கரூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
எப்போ பயன்படுத்தாங்க?
சாப்பிடலையா? பையில கிறக்கமா இருக்கான். நைட்டு சாப்பிட்டியா இல்லையாடா?
ஆ தோசை தோசை சாப்பிட்டோம்ல.
எப்ப? இவனா அந்த பல்ல இல்லையா?
இவன் இல்லை, இன்னொரு பல்ல.
இன்னொரு பல்லனா? இல்ல அவனும் உன்னாட்ட தான் இருந்தேன், அதான் கேட்டேன்.
Palasamuthirapatti third raid.
எங்கேயாவது டைம் இந்த மாதிரி சந்துக்குள்ள கட்டி பார்த்துக்கிறியா? இங்க பார்க்கலாம்.
ஏன்னா இங்க புல்பட்டியில ஒரு நல்லா மூளை உள்ளவங்க.
ஆமா, என்னடா இவங்களே பிடிச்சி விட்டாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளாண்டா இல்லை இல்லையா? அகாடமி அப்பன்ஸுக்கு தான் ஆள் இல்லை. இந்த ரவுண்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். அடுத்த ரவுண்டெல்லாம்
அது ஏழாம் நம்பர் அஃபென்ஸ் தானே.
அவன் ஒருத்தன் தானே இருக்கான். அவன் இருக்கான், இந்த மூணு ஆல் ரவுண்ட் இருக்கிறான். இருந்தாலும் சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்ல.
கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் துரை மாமா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்த வேலை தொட்டிருந்தாலே தொட்டிருக்கலாமே.
ஆமா, கை இது பஸ்ல இருந்து போனஸ் வரையும் போகும்.
ஃபோன் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். சக்கரை
இல்லையே
இப்போ வந்து பாட்டு பாட்டு உன்னை தேடி அழைக்கிறேன்னு.
இல்லையே.
உனக்கு தான் கோழி கூப்பிட டி டின்னு ரெண்டு ரெண்டு டைம் போன் வந்துருக்கு.
ஏய் எப்படா
ரமேசனை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பக்கத்தில் இருக்க ஆட்டுக்கற்கால சசி பாபா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
காலையில் சாப்பாடு வாங்க போகிறப்ப
சொல்லிட்டேன் ராமம்மா, அங்க திரும்பாத.
சாப்பாடு வாங்க போவாங்கல்ல, அவங்க வந்து சொன்னாங்க மாத்திரை வாங்கிட்டு
வாங்க போற மாதிரிலாம் இல்லை, ஆக்கிட்டாங்க.
சாப்பாடு இல்லாத
சரி, மெடிக்கல் எங்கே இருக்க?
மெடிக்கல் காவல்காரம்பட்டி போகணும்.
காவல்காரன்
பக்கம் தான்டா.
Just two kilometre.
நூறு கிலோமீட்டரா? போயிட்டு வந்துடுறேன். தம்பி டிரைவர் போயிட்டு வரேன் டிரைவர்.
சார் ஹெல்மெட் எங்கங்க சார்?
என்கிட்ட கேட்குறீங்க?
இங்கே கொண்டு வந்து வச்சிங்களா? இங்கெல்லாம் ஹெல்மெட் எல்லாம் வைக்கலப்பா.
ஏய் இல்லை இருக்குடா.
போட்டு
ஆ, ஹெல்மெட் எங்கேயாவது இருக்கு.
அடி
பாட்டி அடிச்சுட்டாங்களா? இருக்கு இருக்கு.
ஒரு எல்லாம் புது ஹெல்மெட் வச்சிருப்பாங்க டிரான்ஸ்ஃபர் சார்.
நீங்க ஹெல்மெட்லாம் இல்லை.
ஏய் வைகை டீம் ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரில.
இன்னும் நீ பதில் சொல்றதுக்காக நம்ம லைவ் வைக்கிறோம்.
பிரசாந்தண்ணா
எது கேட்குறீங்க? பதிலாம் சொல்லலை.
பிக்சர்ஸ்
பிக்சர்
கரெக்டா? எப்படி போகணும் அங்கிட்டு?
இப்படிக்கா இறங்கி அப்படிக்கா போய் இப்படிக்கா திரும்பணும்.
ஏறி குத்தின்னா போகலாம்.
Palasamuthirapatti third raid.
என்ன பாயிண்ட் லீவ் அரியமங்கலத்தோட கடைசியில சொதப்பி விட்டாங்க.
டைப் என்ன இன்னும் பிக்சர்ஸே தரல ப்ரோ அப்படின்னு.
எப்படி ரிப்ளை பண்றது? ரன்னிங் பிட் ரன்னிங் டைப்னு போட்டா
இன்னும் பிக்சர்ஸ் தரல ப்ரோ அப்படின்னு.
என்னடா போடுற?
பிக்சர்ஸ்டா, பிக்சர்ஸ் இல்லை, எக்ஸ்.
எஃப்ஐஎஸ் எக்ஸ் இந்த எக்ஸ்
இந்த எக்ஸ் தான் நல்லா தெரிஞ்சுக்கோடா.
அவன் ட்ரிபிள் எக்ஸ் நிறைய பார்ப்பான். சிக்ஸர்ஸ் இஆரா கரெக்டா?
ஆர்இஎஸ்
Mayilsamy
கரெக்டானே
தரல ப்ரோ,
போடல ப்ரோன்னு போடுறேன்.
bye
தரலன்னு சொல்லணும்.
bye.
நீங்க தானே கமிட்டி கமிட்டி எங்கிறீங்க, எனக்கு இதை பண்ணீங்க.
ஆ
என்று கூட என்று கொடுத்தாலே போதும்.
அடுத்த அடுத்த மேட்ச் யாருடா?
அதானே போட்டிருக்கான், பிக்சர்ஸே தரலன்னு. அப்புறம் எப்படி தெரியும் அடுத்த மேட்ச் யாருக்குன்னு?
கலப்ப லீவா உன் காலேஜ்லாம்? உன் காலேஜ்லாம் அஞ்சு நாள்.
காலையில அஞ்சு நாள் லீவு. மொத்தமா இன்னைக்கு வரைக்கும் லீவுடா.
நான் காலேஜ் லீவா நீ லீவா?
நாளா லீவு? என் காலேஜ் லீவு இன்னைக்கு.
இன்னைக்கு எனக்கு வியாழக்கிழமை வரைக்கும்.
எந்த காலேஜ்?
ஜே ஜே
கேஜியா?
சவுடாம்பிகை
எங்க
அங்கே என்ன பாரு, இந்த ஜே ஜே பைபாஸ் விராலிமலை ரோடு கட்டாக வரும்ல. தீபன்லாம் ஆள் இல்லைப்பா, அப்புறமேட்டு வாங்க.
JUNIOR KARUR ஆறு, பாலசமுத்திரப்பட்டி மூணு.
கலப்ப
என்னடா
Palasamuthirapatti third raid.
அச்ச நோய்
என்னடா
கருவண்டு அடிச்சேன்னா செத்து போயிடு, ஒழுங்கா ஓடி போயிடு. நான் இங்க லைவ் போட்டா அங்க அழுத்தா டேய், அப்புறம் மாத்தி கீத்தி அழுத்தினா இந்தா இங்க ஒருத்தர் என்னையே டார்கெட் பண்ணி பேசு.
நீங்க தானே ஃபர்ஸ்ட் டீம் வந்தது நைட்டு.
இல்ல இல்ல இல்லடாங்கிற
ஆமா, என்கிட்ட தான் படுத்துறது தெரியும். நம்ம ஊர்க்காரங்க முதல் ஜெயிச்சாங்களா இல்லையா? ஏய், ஜெயிச்சாங்களா இல்லையா முதல் நம்ம ஊருக்காரங்க?
யாரு தோத்துறாங்க
யாரு சொல்றாங்க?
அதிகமாங்க.
ஜூனியர் அகாடமி கரூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் செவன் ஸ்டார் பாலசமுத்திரப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
பிரசன்னா அந்த பாயிண்ட்ல கொஞ்சம் மாற்றம் இருக்க பாருங்க.
சாரி,
இங்கிட்டு ஒன்பதா?
சிறிய மாற்றம். ஸ்கோர் வந்து ஜூனியர் அகாடமி ஒன்பது,
ஓகேவாடா?
ஏய், ஏழு தானே போட்டுருக்காங்க.
ஜூனியர் அகாடமி பத்து, பாலசமுத்திரப்பட்டி நான்கு. Favour of junior academy.
ஒன்பது தான் போட்டு.
ஏய் போடா, என்கிட்ட பேச்சு கொடுக்காதடா, போடா ஓரமா போடா. ஏய் போடா ஓரமா போடா. விடிய விடிய டீ குடிச்சு தொண்டையெல்லாம் வலிக்குது மாமா.
திருப்பதி.
விடிய விடிய குடிச்சு தொண்டையெல்லாம் வலிக்குதுன்னு. ஏய் அமுத்துரா மாமியா.
என்னடா ஊத்தி தரேன்டா. ஏய் இங்க ஊத்தி தரேன்.
ஏய் ஏக் பார்சல பதுக்குடா.
ஒரு பிஸ்கெட் வேணுமா? என்ன
சாப்பிட்டுக்கலாம் பொறுமையா, டீயோட தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல பிஸ்கெட்லாம் பதுக்குனாதான்.
ஏன் தீபன் அண்ணன்ட்ட சொல்லி லைட்டாக டீ ரெண்டு சொட்டு பட்டுருச்சுன்னு மவுஸ் இதில்.
ஏய் ஏய் இவருக்கு ஏய் இவருக்குடா.
ஏய் அஃபீஷியலுக்கு வேணும்டா பழைய சோறு.
டேய் டேய் டேய், அபிஷேலுக்கு ரெண்டு வேண்டா. ஏய் வச்சு லேப்டாப் வச்சுக்கலாம்.
கரூர் மாவட்டத்துக்கா? ஏய் காக்கா
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு வஉசி காரணாப்பட்டி கோட்டைமேடு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ போடா வரமா. பழைய சோறு உனக்கெல்லாம் என்ன கவலை? லீவ் விட்டா உனக்கு என்ன, லீவ் விடாட்டி உனக்கு என்ன? தம்பி லைவ்ல போடுதுப்பா, அப்புறம் உங்க அப்பாவுக்கு வீடியோ.
பரவாயில்ல, நீ பேசுறதெல்லாம் தெரியாதா லைவ்ல?
ஆஹா
Prasanna அந்த பாயிண்ட் கொஞ்சம் கரெக்டா போடும்.
இந்த சைடா?
பதினேழு.
ஏய் கரெக்டா போடுறா.
மாப்பிள்ள தூங்காத, உனக்கு வேணான்னு ஒரு கப்பு டீ கூட கொண்டு வந்து தரேன்.
டீ டீ குடிக்கிறேன், அப்பா தூங்குறேன்.
அவர் தீபக் அண்ணன் மாதிரியே தூங்கிட்டு இருக்கிற, அவர் அப்படித்தான் தூங்கிடுவார். அப்ப எப்பய
பையன்
ஏய் அம்புடு ஒன்னால தான்டா இன்னைக்கு லீவு நாளைக்கு லீவுன்ட்டு ஓடுறா ஓரமா போடா, கீழே போய் உட்காந்து ஓட்டு போறோம்.
பங்கு கட்டினா மவனை அப்புறம் பேசிக்கிறேன். ரைடு எடுத்து போலியே.
ஏய் இங்கே ஒரு துண்டு.
வாய்ப்பு போ. பையறான பிய்யா இருக்கிறேன்னு சரி அங்க வச்சுறேன்.
என்ன நான்
சேலம் சாதனை வெக்கமா இல்ல? ஃபர்ஸ்ட் ஏவ தீபாவளி மது விற்பனையில சேலம் நாலாவது இடமா தமிழ்நாட்டுல. ஃபர்ஸ்ட் இடம் எந்த ஊருக்காரு?
மதுரை மதுரை மண்டலம்.
ஆடாங்க அப்பா, மதுரையா? அடுத்து
பாயிண்டா?
இதற்கு அடுத்தபடியாக காரணாப்பட்டி கோட்டமேடு.
நல்ல வேலை எங்க ஊர் வரல. சரி நம்ம ஊர்.
நான் ரவுண்டு முடிய போதுனே, உள்ள வந்துருங்க.
டேய் நீ போய் சாப்பிட்டு வாடா டேய்.
சாப்பாடு இன்னும் வரலண்ணே.
ஜூனியர் அகாடமி இருபத்தி ஒன்று, பாலசமுத்திரப்பட்டி ஆறு. முன்னிலை ஜூனியர் அகாடமி.
Balasamuthirapatti third raid.
எட்டா?
Balasamuthirapatti number eleven.
தம்பி நான் எதுவுமே போடலப்பா. நான்
Last five minutes.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
நம்ம பக்கத்துல
அண்ணே காரணாப்பட்டி கோட்டமேடு வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது. ஜூனியர் அகாடமி இருபத்தி ரெண்டு, பாலசமுத்திரப்பட்டி ஒன்பது. முன்னிலை ஜூனியர் அகாடமி.
ஒரு சில மேட்ச்ல ஒருத்தரும் பக்கத்துல வர மாட்டாங்க. ஒரு சில மேட்ச்ல எல்லாரும் நம்ம பக்கத்துல தான் இருப்பாங்க. எப்படி இருக்கே புரியாது.
கேக்குதா? அப்படியா? அங்கதான் உட்காந்துருக்கேன்.
புரிஞ்சு போச்சா?
ஆ சரி சரி. அடுத்த ரவுண்ட் பார்ப்போம். கோட்டமேடு.
Karur third.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம்.
தம்பி ரமணா.
ஏய் இங்கடா, ஏய் பிசி போட்டோன்னு
உங்களை ரகு விழாமேடைக்கு அழைக்கிறார்.
அந்த ஃபோன் மட்டும் சொல்ல வேண்டியது எதுக்கு மொத்தமாக போட்டாங்க? மூணு மாதம் மொத்தமாக போட்டாங்க.
தூங்கிட்டான்டா அவன்.
அங்கே நிற்கிறான் பாரு.
இப்பதான் எழுந்திருச்சிருக்கான்.
கடைசி மூன்று நிமிடம்.
இன்னைக்கு காலேஜ் கிளம்பி போயிட்டு
காலேஜ் எனக்கு அஞ்சு நாளைக்கு லீவு.
பாலசமுத்திரப்பட்டி பத்து, JUNIOR KARUR இருபத்தி மூணு. முன்னிலை JUNIOR KARUR.
Karnapatti Chinnathurai ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பாய்.
மகன் இல்லையா?
கரூர் போயிட்டு வரேன்.
என்னைக்கு லீவ் விடுறாங்க? அன்னைக்கு மழை வரான்.
காரணாப்பட்டி சின்னத்துறை ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன தம்பி?
முருகேச மாமா அவர்களுக்கு, மாமா முருகேச மாமா ஒரு ஸ்டேஜ் மாமா.
பிரைட்னஸ் ரொம்ப இருக்கு.
மாரியப்பன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
முருகேச மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பாஸ் அவருக்கு உட்கார இடம் கொடுங்கப்பா. அவ்வளோ உள்ள உட்காருங்கப்பா ஸ்டேஜில்.
அப்படியே அங்கிட்டு போய் கீழே உட்கார்றா. அங்கிட்டு போய் உட்காரு போ. இங்க இருந்தா நீ கம்முன்னு இருக்க மாட்டோம். எத்தனை டைம்
Karur third raid.
இக்கபடி போட்டியினருக்கு உணவு வழங்குபவர் குணசேகர் என்கின்ற குள்ளன் R.T. மலை அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Third raid.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
Balasamudrapatti third raid.
Gunasekar விழா மேடைக்கு வாங்க.
Two point.
இக்கபடி போட்டியினருக்கு உணவு வழங்குபவர் குணசேகர் என்கின்ற குள்ளன் அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நான் மேட்ச் முடிஞ்சிருச்சு. வஉசி காரணாப்பட்டி கோட்டமேடு உலக என்ன மேட்ச் முடிஞ்சிருச்சு.
நான் காரணாப்பட்டி கோட்டமேடு உலகவானே.